ராமேஸ்வரம் பயணம் சொந்த பந்தங்களோட பஸ்ஸில் கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாமே நம்ம சொந்த பந்தங்கள் தான். அப்படியே ஒட்டஞ்சத்து பக்கத்தில் அபூர்வா ஹோட்டலில் பக்கத்தில் ஒரு டீ ஷாப்பில் வந்துட்டு நிப்பாட்டினா அப்படியே டிரைவரு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்கள சாப்பிட்டேன்ட்டு அப்படியே சொந்த பந்தங்களோட அப்படியே இறங்கி எல்லாருமே டீ சாப்பிட்டாங்க. அப்படியே ரோட்டில் அப்படி திருப்பினா பூரா காரு பஸ்ஸு எல்லாம் பயங்கரமாக போகுது. எல்லாமே நல்ல இதாக போக நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த நேரத்துலையும் வியாபாரம் பாருங்கள் எப்படி ஓடுது. சொந்த பந்தங்களோட டீ சாப்பிட்டு அப்படி கிளம்பலான்னு முடிவு பண்ணோம். பாருங்கள் பேரை எப்படி திருதுன்னு முடிக்கிறான் பாரு. எல்லா தின்பண்டமும் சூப்பர். வந்தாச்சு, ராமேஸ்வரம் வந்தாச்சு. ராமேஸ்வரம் காலை 7 மணிக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், பல லட்சம் பேர் வந்துருக்காங்க. அப்படியே ஒரு ஹோட்டலை பார்த்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கடல் பக்கம் போனோம். கடல் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பல லட்சம் பேர் கூட்டம். அப்படியே இந்த கடலில் நீராடிட்டு அப்படியே முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் பண்ணலான்ட்டு தான் வந்த எல்லாருமே கூட்டம் பண்ணணும்னு சொன்னாங்க. எல்லோரும் கடலில் நீந்துறாங்க. இங்கே பாருங்கள் கூட்டத்தை, பயங்கரமான கூட்டம், பல லட்சம் பேர். அதாவது மகாலய அமாவாசை இன்னைக்கு, அதனால் அனைத்து பேருமே வந்திருந்தாங்க. சிறப்பான ஒரு நிகழ்வு தான். இந்த மாதிரி ஒரு மகாலய இதில் நம்ம சப்ஸ்கிரைப்கார் யார் யார் இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு பூஜையில் நீங்களும் பண்ணணும், வருஷத்தில் ஒரு நாள் பண்ணணும். கடல் பாருங்கள், அலையே இல்லை.